வணக்கம், நான் உங்கள் வழக்கறிஞர் வினுப்பிரியா. Welcome to law life Tamil. வாடகை ஒப்பந்தம் இல்லாமலே வீட்டில் தங்கியிருக்கீங்களா? அப்போ சட்டம் என்ன சொல்கிறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் ஈஸியாக புரிய வைக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்படியே வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாடகை ஒப்பந்தம் இல்லாத நிலை. வாடகை ஒப்பந்தம் இருக்காதது நிறைய பேருக்கு ஒரு சாதாரண விஷயம். ஆனால் இது ஒரு பிரச்சனைக்கு வழிவகுக்கும். ஆனாலும் ஒப்பந்தம் இல்லாமலே இருப்பவர்களுக்கு சில அடிப்படை உரிமைகள் இருக்கிறது. சட்டம் என்ன சொல்கிறது? தமிழ்நாடு வாடகை கட்டுப்பாட்டு சட்டம், Tamil Nadu Regulation of Rights and Responsibilities of Landlords and Tenants Act 2017 Act படி ஒப்பந்தம் இல்லைனாலும் 6 மாதத்துக்கு மேலே வீட்டு வாடகை இருந்தால் ஒரு நிலையான டெனண்ட்டாக தான் உங்களை கன்சிடர் பண்ணுவாங்க. அதாவது நீங்கள் நிரந்தர வாடகைதாரராகவே கருதப்படுவீங்க. உரிமைகள் என்னென்ன? திடீர்னு பார்த்துட்டிங்கன்னா வீட்டை விட்டு ஹவுஸ் ஓனர் வந்து நம்மளை வீட்டை காலி பண்ண சொல்ல முடியாது. நியாயமாக அவங்க வந்துட்டு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே ப்ரியராக நோட்டீஸ் கொடுத்துருக்கணும். அது கட்டாயமும் கூட. அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டு வாடகை கட்டியதுக்கான ரசீது எல்லாத்தையும் ரெசிப்டாக கேட்டு வாங்கிக்கோங்க. வாட்டர், எலக்ட்ரிசிட்டி பில்ஸ் வந்துட்டு கரெக்டாக மெயின்டைன் பண்ணி வச்சுக்கோங்க. அது அவங்க எப்பயாவது உங்களை வீட்டை விட்டு வெளியே போக சொன்னால் அதை ப்ரூஃபாக எடுத்து வச்சுக்க பாருங்கள். இப்போ நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, உங்களுக்கு வேண்டிய ப்ரூஃப்ஸ்லாம் இருக்கணுன்றதுக்காக அவங்க ஏதாவது கலாட்டா அப்படி ஏதாவது பண்ணாங்கன்னா அதை வந்துட்டு வீடியோவாக ப்ரூஃபோடு எடுத்து வச்சுக்கோங்க. சப்போஸ் உங்களை ஏதாவது திட்டி வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணாங்கன்னா அந்த சேட்ஸையும் பத்திரமா ரெக்கார்ட் பண்ணி ப்ரூஃபாக எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டல் அக்ரிமெண்ட் இல்லைன்னாலும் உங்கள் ரைட்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் சட்டம் உங்கள் உரிமை. ஹவுஸ் ஓனர்ஸ்க்கும் சரி, குடியிருப்பவங்களுக்கும் சரி, இந்த சட்டம் சமமான உரிமைகளை தரும். நன்றி. இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நான் நம்புகிறேன். இது ஒட்டின சந்தேகங்கள் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. அதுக்கான டவுட்ஸை நான் கிளியர் பண்ணுறேன். அப்படியே உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நான் என் சேனலில் போஸ்ட் பண்ண போகிறேன். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்று தான், LAW LifeTamil அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லுன்ற சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்கள் நோட்டிஃபிகேஷன்ஸ்க்கு வரும். Thank you.